அது குடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். நம்ம தடுத்துக்கிட்டே இருப்போம். அதுதான் ஒரு பேர் ரொம்ப முக்கியம் ஒருத்தருக்கு. என்ன பேர் நம்ம வந்து அவருக்கு வந்து அந்த சரியான டோட்டல்ல, அந்த சரியான ஃப்ரீக்வன்சில நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா, அவருக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ, அது உறுதியா கிடைக்க ஆரம்பிச்சுரும். இது இல்லாம தான் நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், எனக்கு இது இல்ல, எனக்கு அது இல்ல, எனக்கு இது குறைபாடா இருக்கு, எனக்கு அது குறைபாடா இருக்கு. அப்போ ஒரு பேர் ஒருத்தரோட அடிப்படை.
பேருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி இவங்க செல்லமா வைக்கக்கூடிய பேர்களால அந்த எனர்ஜி வந்து இங்க வந்து ஸ்பாயில் ஆகுமா, பாதிப்பு வந்து ஏற்படுத்தக்கூடுமா சார்?
100% பாதிக்கும். சில பேர் கேட்பாங்க, நான் வீட்டுக்குள்ள தானே சார் கூப்பிட்டுக்கிறேன். அப்போ வீட்டுக்குள்ள கூப்பிடும்போது அந்த இடத்துல இந்த ஃப்ரீக்வன்சி தான் வேலை செய்யும். நீங்க சொன்ன மாரி ஏதோ ஒரு புனை பேர் வச்சு கூப்பிடுறாங்கன்னா, இவங்களுக்குள்ள அது மட்டும் தான் வேலை செய்யும்.
ம்.
அந்த ரமேஷ்ங்கிற வார்த்தைய நீங்க ஸ்டோர் பண்ணியிருப்பீங்க அவரோட பேர போட்டு. அது கூட ஒரு ஹெச்சையோ, ஒரு ஈயோ ஏதோ இஷ்டத்துக்கு ஒரு 4, 5 லெட்டர் சேர்த்து போட்டு நீங்க சேவ் பண்ணிக்கங்க அப்படின்ட்டேன். மறுநாள்லேருந்து அவர்ட்ட இருந்து கால் வராது. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க அப்படின்ட்டேன். ஒருத்தர வந்து நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணணும், இல்லன்னா ஒருத்தர் நம்மள டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கணும் அப்படின்னா, அவங்க பேர போட்டு பக்கத்துல டு not டிஸ்டர்ப்னு சேவ் பண்ணிருங்க, அவ்வளோதானே. பொதுவா நான் சொல்றது என்னன்னா, யூங்கிற லெட்டர்ல பேர் முடியாத மாரி பார்த்துக்குங்கன்றுவேன். மேக்ஸிமம் எண்டிங் வந்து யூ வேண்டாம்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கும் வாஸ்து ரீதியான சந்தேகங்களுக்கும் ஒரு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு எண் கணித நிபுணர் ஜோதிடர் டாக்டர் Mahas Raja அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
சார், தொடர்ந்து வந்து நிறைய விஷயங்கள் பத்தி வாஸ்து சம்பந்தமா இருக்கட்டும், இல்லை வந்து பேரியல் சம்பந்தமா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் எண் சம்பந்தமாகவும் பேசிட்டு இருக்கோம் சார். அதுல வந்து இன்னைக்கு நாங்க கேட்க ஆசைப்படுற விஷயம் வந்துட்டு பேர் சார். ஒருத்தனுக்கு பேர் நல்லா இருந்தா தலையெழுத்து நல்லா இருக்கும், இவன் பேர் வச்ச நேரம்டா அப்படின்னு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்க திட்டி கூட நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பேர் வச்சிருப்பாங்க, ஆனா நம்மளை கூப்பிடுறது பூரா அவங்க இஷ்டத்துக்கு ஒரு பேரை வச்சு தான் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி உண்மையிலே நம்மளுடைய பேர் நம்மளுடைய கிரக நிலைப்படி நம்மளுடைய ஜாதகப்படி பார்த்து வைக்கக்கூடிய பேருக்கு ஒரு பவர் தனியா இருக்கா சார்?
உண்மையிலே நம்மள அப்படி தானே வச்சு அட்ரஸ் பண்றாங்க.
ம். ம்.
இப்போ என்னோட பேர் ராஜா அப்படின்னா, அந்த ராஜாங்கிற பேர் வந்து என் ரத்தத்தோடையும், என்னோட சதையோடையும் அது ஒட்டிரும்.
ம்.
என் உயிரோட அது ஒட்டிக்கும்.
ம். ம்.
நான் இருக்கும்போதும் சரி, என்னோட நம்மளோட காலத்துக்கு அப்புறமும் சரி, அந்த பேர வச்சு தான் நம்மள அடையாளப்படுத்துறாங்க.
ம். ம்.
அப்போ சில பேர் சொல்லுவாங்க, ஒரு அந்த காலத்துல கிராமத்துலலாம் சொல்லுவாங்க, பேர் போயிடுச்சுன்னா வந்து அவ்வளோதான் நம்மளோட அடையாளங்களே போயிடுச்சு அப்படிங்கிற மாரி தானே.
ம்.
அந்த பேருக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கு.
ம்.
சரி, இந்த பேரு எப்படி ஒரு ஒரு பேர் வந்து நம்ம வாழ்க்கைய வந்து அதுக்கேத்த மாரி கொண்டுட்டு போகுமா? அந்த ஃப்ரீக்வன்சி நம்மள இது பண்ணுமா?
ம்.
அப்படின்னா, இந்த பேர நம்ம எப்படி உச்சாரணம் பண்றோம், நம்ம உச்சரிக்கிறோம். அது ஒரு சவுண்ட் எனர்ஜிய கிரியேட் பண்ணுது. ஒரு சவுண்ட் ஃப்ரீக்வன்சிய கிரியேட் பண்ணுது.
ம்.
அந்த ஃப்ரீக்வன்சி நிச்சயமா ரொம்ப பாசிட்டிவா இல்ல நமக்கான ஃப்ரீக்வன்சியா இருக்கும்போது, நம்மள வந்து நமக்கு தேவையான விஷயங்கள் என்னென்னவோ, அது எல்லாத்தையும் பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து வாங்க நம்ம பழகிக்கலாம்.
ம். ம்.
இல்லன்னா, அது குடுக்கறதுக்கு தயாரா இருக்கும். நம்ம தடுத்துக்கிட்டே இருப்போம்.
ம்.
அதுதான் ஒரு பேர் ரொம்ப முக்கியம் ஒருத்தருக்கு.
ம்.
என்ன பேர் நம்ம வந்து அவருக்கு வந்து அந்த சரியான டோட்டல்ல, அந்த சரியான ஃப்ரீக்வன்சில நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா, அவருக்கு என்ன கிடைக்கணும்னு இருக்கோ, அது உறுதியா கிடைக்க ஆரம்பிச்சுரும்.
ம்.
அது இது இல்லாம தான் நம்ம எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கோம், எனக்கு இது இல்ல, எனக்கு அது இல்ல, எனக்கு இது குறைபாடா இருக்கு, எனக்கு அது குறைபாடா இருக்கு. அப்போ ஒரு பேர் ஒருத்தரோட அடிப்படை. எப்படி நம்ம வந்து நமக்கு ஒரு வீட்டு அட்ரஸ் இருக்கோ, நமக்கு ஒரு அடையாளம் இருக்கோ, அந்த அந்த குடும்பத்துக்கு ஒரு அடையாளம் இருக்கோ, எப்படி இருக்குதோ அதே மாரி தனக்கான பேர் தான் அவங்களுக்கான அடையாளம்.
ம்.
அப்போ அந்த பேர சரிவர அமைக்கிறது ரொம்ப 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 முக்கியம். சில பேர் கேட்பாங்க, குழந்தையிலேயே அமைச்சிடணுமா சார்?
ம்.
இல்ல எல்லாம் பெருசானதுக்கப்புறம் நம்ம பண்ணிக்கலாம். குழந்தையிலேயே பண்ணிட்டோம்னா, அவங்க என்ன விதி வழியா இங்க அனுபவிக்க வந்திருக்காங்களோ, அத அப்படியே அவங்கள கைய புடிச்சு கூட்டிட்டு போக ஆரம்பிக்கும்.
ம்.
தேவையில்லாத விஷயங்கள்ல இன்வால்வ் ஆகாம, அவங்க பாதை என்னவோ அத கைய புடிச்சு அழகா கூட்டிட்டு போக ஆரம்பிக்கும்.
ம்.
அதுக்கு நானே ஒரு பெரிய எக்ஸாம்பிள். நான் என்னென்னமோ ஆகணும்னு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனா எங்க கொண்டு வந்து இந்த பிறவி எங்க கூட்டிட்டு போகணும் அப்படின்னு நெனச்சதோ, என்னை அழகா கைய புடிச்சு கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல கொண்டு வந்து குடுத்துட்டாங்க. ஸோ அந்த வேலைய தான் பேர் பார்க்க போது.
ம். சார், இப்ப வந்து பேருக்கு இவ்ளோ முக்கியத்துவம் நீங்க சொல்றீங்க சார். நெறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கிராமங்கள்ல இருந்து சிட்டிக்கு நோக்கி வரக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, தெய்வத்தினுடைய பேர வந்து அவங்க பெத்தவங்க இஷ்டப்பட்டு வச்சிருப்பாங்க சார். ஒரு முனியாண்டின்னோ, இல்ல ஒரு கருப்பசாமின்னோ ஏதோ ஒரு பேர் வச்சிருப்பாங்க சார்.
ம்.
இங்க வந்ததுக்கப்புறம் முனீஷ், கருப்புன்னு இருக்கிற பிளாக்கி அந்த மாதிரியெல்லாம் செல்ல பேர்களா மாத்திக்கிறாங்க இல்லையா?
<coughs> ம். ம். அந்த
அந்த செல்ல பேர்களா மாத்தி என்னை அப்படி அழைங்க. ஏன்னா Instagramல யாருமே அவங்களுடைய பேர வச்சதா சரித்திரமே கிடையாது. அவங்க ஸ்வீட்டி, இல்ல வந்து பேபி இந்த மாதிரியான ஒரு பேர்கள தான் அவங்க வச்சுக்கிற விரும்புறாங்க. அவங்கள அப்படி கூப்பிடுறது தான் அவங்களும் விரும்புறாங்க அப்படின்ற பட்சத்துல, பேருக்குன்னு இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி இவங்க செல்லமா வைக்கக்கூடிய பேர்களால அந்த எனர்ஜி வந்து இங்க வந்து ஸ்பாயில் ஆகுமா? பாதிப்பு வந்து ஏற்படுத்தக்கூடுமா சார்?
100% பாதிக்கும்.
ம்.
அவங்களுக்கு என்ன ஃப்ரீக்வன்சில தேவையோ, என்ன டோட்டல்ல தேவையோ, அத மாத்தி குடுக்கும்போது, இவங்க கேரக்டரே மாறுமே.
ம். ஆ.
அதனால தான் ஊர்ல இருக்கும்போது அவங்களோட பேர் வேறயா இருக்கும். பேருன்னா அவங்க நடந்துக்கிற விதம் வேறயா இருக்கும்.
ம்.
அதுக்கு ஒரு பேர் இருந்திருக்கும்.
ஆ.
இந்த ஊருக்கு வரும்போது வேற ஒரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகி வரும்போது, இவங்க ஒரு ரொம்ப வேண்டாம்.
ம்.
வீட்டுக்குள்ளேயே நிக் நேம்ன்னு ஒண்ணு ஒரு விஷயம் வச்சு நம்ம புனைப்பெயர்ன்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா. ஆமா.
சில பேர் அந்த புனைப்பெயருக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பாங்க.
ஆ.
அவங்களுக்கு அப்படி கூப்பிட்டா மட்டும் தான் புடிக்கும்.
உண்மையிலே சார்.
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, அவங்க அவங்களோட சொந்த பேரு இல்ல ஒரிஜினல் பேர் என்னவோ அத சொல்லி கூப்பிட்டா கூட திரும்ப மாட்டாங்க.
தெரியாது. நெறைய பேருக்கு அந்த மாதிரி இருக்கிறவங்க உண்டு சார்.
கவனிக்காம இருப்பாங்க. அவங்கள அப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு சில லக்னத்துக்காரங்களுக்கு இருக்காங்க.
ம். ம்.
மிதுன லக்னத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்களுக்கெல்லாம் புனைப்பேர்ல கூப்பிட்டா அவங்க மனசு அப்படியே ரொம்ப அப்படியே சந்தோஷம் ரொம்ப பூரிப்பாகும்.
ம்.
அவங்களுக்கு அது பின்னாடி இருக்கிறத விரும்புவாங்க.
உண்மையிலே சார், இன்னைக்கு வந்து ட்ரெண்டிங்ல வந்து ஒரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, காதலர்களா இருக்கக்கூடியவங்க யாருமே வந்து தன் காதலியோடைய பேரையோ, இல்ல காதலனுடைய பேரையோ வந்து சொல்லி கூப்பிட விரும்புறதே கிடையாது. அம்மு, பாப்பா, பேபி இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் கூப்பிடுறாங்க. அப்ப இது கூட அந்த பாசிட்டிவ் எனர்ஜியோ நமக்கு வர வேண்டிய நல்ல விஷயங்களையோ தடுத்து பேரிகேட் போட்டு திருப்பி விட்டுருமா சார்?
ஆமா, அதானே நம்ம விதி. நம்மளே தானே நம்ம அத பண்ணிக்கிறோம். நமக்கு வரக்கூடிய நல்ல விஷயத்துக்கும் நம்ம தான் காரணம்.
ஓகே. ம்.
நம்ம ஒரு விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு அத தடுத்து நிறுத்திடுறோம்ல, அதுக்கு நம்ம தான் காரணம்.
ம்.
வெளியாளுங்கள்லாம் கிடையாது.
ம்ஹ்ம்.
சரி, அப்ப இதெல்லாம் பண்ணக்கூடாதா சார் அப்படின்னா, நம்ம அஃபிஷியலா நம்ம என்ன பயன்படுத்துறோமோ, அதுக்கு தான் பெர்சன்டேஜ் அதிகம்.
ம். ம்.
நம்ம என்னவா நம்ம அறியப்படுறோம் வெளி உலகத்துக்கு, அதுதான் நின்னு பேசும்.
ம்.
சில பேர் கேட்பாங்க, நான் வீட்டுக்குள்ள தானே சார் கூப்பிட்டுக்கிறேன். அப்ப வீட்டுக்குள்ள கூப்பிடும்போது அந்த இடத்துல இந்த ஃப்ரீக்வன்சி தான் வேலை செய்யும். நீங்க சொன்ன மாரி ஏதோ ஒரு புனை பேர் வச்சு கூப்பிடுறாங்கன்னா, இவங்களுக்குள்ள அது மட்டும் தான் வேலை செய்யும்.
ம்.
ஒரு தடவை பாப்பான்னு கூப்பிட்டா அது கடைசி வரைக்கும் பாப்பாவா தான் இருக்கும்.
ம். <laughs> எப்பம்மா நீ மெச்சூர்ட் ஆவன்னு கேட்டாலும் அது வாய்ப்பு இல்ல தம்பி அப்படின்ற மாரி தான்.
எவ்வளோ வளர்ந்தாலும் சரி. அப்ப அந்த பேச்சுலயும், அந்த சிந்தனையிலயும், அதோட செயல்பாட்டுலயும் எந்த மெச்சூரிட்டியும் இருக்காது.
ம்.
சரி, இதை எப்படி ஒப்பிட்டு பார்க்கலான்னு பாருங்க. இப்போ நம்ம எல்லாரும் மனிதர்களா இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே நான் பேர் தான் சொல்லுவேன்.
ம்.
அதனால தான் நம்ம மனிதர்களா ரொம்ப ஒரு ஒரு டிக்னிட்டியோட நடந்துக்கிறோம்.
ம்.
காட்டுல இருக்கிற மிருகங்களை பாருங்க, ஜூல இருக்க மிருகங்களையும் பாருங்க, ஒரு சர்க்கஸ்ல இருக்க மிருகங்களையும் பாருங்க.
ம்.
இது இது ஒவ்வொன்றும் ஒரே சிங்கம் தான். காட்டுல எப்படி நடந்துக்குது, ஒரு ஜூல இருக்கும்போது எப்படி நடந்துக்குது, சர்க்கஸ்ல இருக்கும்போது எப்படி நடந்துக்குது. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். காட்டுல இருக்கிற சிங்கத்துக்கு பேர் கிடையாது.
ஆமா. கிடையாது.
ஜூல இருக்கிற மிருகத்துக்கு பேர் இருக்கு. அதுக்கு ஒரு ராஜாவோ இல்லை அதுக்கு ஒரு சிவானோ ஏதோ ஒரு பேர் வச்சு கூப்பிடுறாங்க.
ஆமா. ம்.
கூப்பிட்டா அந்த ஜூ கீப்பர் யாராவது கூப்பிட்டாங்கன்னா வரும் அந்த சிங்கம்.
ம்.
சர்க்கஸ் அப்படியே இந்த பக்கம் வாங்க, இவன் என்ன சொல்றானோ அந்த சிங்கம் கேட்கும்.
ம். <laughs> உண்டு சார்.
உண்டா இல்லையா? ரைட்டு. இப்போ சிங்கத்துக்கு சிங்கம்னே பேர் வைப்போம், அது எப்படி நடந்துக்குதுன்னு பாருங்க.
ம்.
அந்த அந்த மிருகத்துக்கு தன்னோட பேரே அதுக்கு வச்சு பாருங்க, அது எவ்வளோ ஆக்ரோஷமா இருக்குன்னு பாருங்க.
ம். ம்.
நீங்க நல்லா பாருங்க, ஒரு புலிக்கு புலின்னு பேர் வைக்க மாட்டாங்க, டைகர் அப்படின்னு பேர் வச்சு பாருங்களேன், அதோட ஆக்ரோஷம் இன்னும் ஜாஸ்தி இருக்கும்.
<laughs> ம். ம்.
அப்போ ஒரு பேர் என்னெல்லாம் செய்யுதுன்னு பாருங்க, அதோட தன்மையவே மாற்றி விட்டுருது. அது அதோட தன்னோட பவர் என்னன்னு. ஒரு சிங்கம் நிச்சயமாக ஒரு 300லேருந்து 400 கிலோ இருக்கும்.
கண்டிப்பா.
மனிதனோட வெயிட் என்ன, அதோட இது என்ன, நிச்சயமாக நம்மளோட அது பலம் வாய்ந்தது.
ம்.
ஆனால் இவங்க கொடுக்குற அந்த ரிங்குக்கு அது வேலை செய்யுது இல்லை அது வந்து கட்டுப்படுது அப்படின்னா, நான் என்ன சொல்கிறேன், என்னோட ரிசர்ச் என்னென்னா, அந்த பேர் தான் அந்த சிங்கத்தை அப்படி இருக்க வைக்குது.
ம்.
நீ இதை உணர்ந்திருக்கிறனால இந்த மனிதன் ஹியூமன் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணுறான், அதுக்கு இன்னும் தெரியல.
ம்.
அப்போ பேருக்கு இவ்வளோ பவர் இருக்குது. சரி, இது என்ன செய்யுது எக்ஸாக்டாக அப்படின்னா, இது ஒரு உள்ளே நம்ம உடம்புக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில ட்ரையாங்கிள்ஸ் இருக்குது. அது கரெக்டாக அந்த பேர் என்ன பண்ணால் ஒவ்வொரு முறையும் நம்ம அதை உச்சரிக்கும் போது, நம்மளோட பேர் அப்படி உச்சரிக்கும் போது கரெக்டாக போயிட்டு அது அந்த நாதத்தை போய் தொடும்.
ம்.
அது கிட்டத்தட்ட நம்ம ஒரு மியூசிக் கேட்குற மாரி வச்சுக்கங்களேன். நிச்சயமா நம்ம உடம்புக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் பண்ணும். பார்த்துருக்கீங்களா? ஏதோ ஒரு பாட்டு கேட்கும்போது நமக்கு லைக்க தோணும். ஒரு மாரி ரொம்ப அப்படி ரிலாக்ஸா இருப்போம். அதே தான் உங்க பேரும்.
ம்.
சில பேருக்கு தன்னோட பேர கூப்பிட்டாலே நமக்கு உள் மனசு வந்து கொஞ்சம் ஆனந்தப்படும்.
ம்.
அதனால தயவுசெய்து அவங்கவங்க அவங்கவங்க பேர சொல்லி கூப்பிடுங்க.
<laughs>
உங்க பேர இன்னொருத்தர அத நல்ல இனிமையா கூப்பிட சொல்லுங்க.
ம்.
இதுவே ஒரு வீட்டுக்குள்ள நெறைய பிரச்சனைகள சால்வ் பண்ணும்.
ம்.
நீங்க எதையோ பண்றேன்ற பேரு, சில பேர் பேர கூப்பிட்டா கூட ஏதோ புனை பேர் வச்சு கூப்பிட்டாலும் பரவால்ல. அவர் பேர் அழகா இருக்கும். அதுக்கு எருமைன்னு ஒரு பேர் வச்சிருப்பாங்க.
ம்.
இல்ல வேற ஏதாவது ஒரு அந்த மாரி அத கூப்பிட கூப்பிட என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தன்மை நிச்சயமா அந்த பெர்சன் கிட்ட வருங்க.
<laughs> ம்.
நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க.
ம்.
அதனால பேருக்கு பெரிய ஒரு இதுக்கு பின்னாடி பெரிய ஒரு பங்கு இருக்கு.
பங்கு இருக்கு.
அத புரிஞ்சுக்காம நம்ம ரொம்ப விளையாட்டுத்தனமா நெறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ம். ம். ம்.
நிச்சயமா இதெல்லாம் வந்து இப்ப சமீபத்தில முளைச்ச இந்த ஒரு சமீப காலத்தில நடந்த மாற்றங்கள் தான். ரொம்ப முன்னாடிலாம் போய் நீங்க ஒரு அக்காவ போய் அப்படிலாம் சொல்ல முடியாது வீட்டுக்குள்ளேயே. அவ்வளோதான். இன்னைக்கு வந்து ரொம்ப சகஜமா
சார் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல அக்கான்ற வார்த்தையவே வந்து இந்த இன்டர்நெட் உலகம் வந்து வேற மாதிரி மாத்தி வச்சிருக்கே சார்.
எல்லாம் காலமாற்றம்.
ம்.
அப்போ இத கொஞ்சம் தெரியாம இருக்கிற வரைக்கும் சரி.
ம்.
தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அதிலிருந்து மீண்டு கொஞ்சம் எல்லாரும் நல்ல ஒரு நல்ல பாசிட்டிவான ரூட் என்னவோ அதில போறது சரி.
கண்டிப்பா சார். சார் இப்ப வந்து பாசிட்டிவ் அப்படின்ற வார்த்தைய சொன்னோனே எனக்கு இது ஞாபகம் வந்துச்சு சார். நம்ம பாசிட்டிவா இருக்கணும்னு நினைச்சாலும் கூட, நம்மள சுத்தி 4 பேர் இருப்பாங்க சார். அவங்க ஃபோன் பண்ணி நம்மகிட்ட கேட்கும்போதே நமக்கு மன உளைச்சல் உண்டாயிரும் சார். இந்த மாதிரி புலம்ப ஆரம்பிச்சாங்க அப்படின்னாலே வந்து, ஐயோ! எதுக்குடா இந்த ஃபோன எடுத்தோம் அப்படின்ற மாதிரியான எண்ண அலைகள் நமக்குள்ள வந்து தொத்திக்கும் சார். அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் அவாய்ட் பண்ணணும்னு நினைப்போம். ஆனா அத அவாய்ட் பண்ண முடியாத ஒரு சூழல்கள்லாம் ஏற்பட்டுரும் சார். அந்த மாரி இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து ஏதாவது பண்ணி சரி செஞ்சு, அப்பா இந்த மாதிரியான மன உளைச்சலை என்ட்ட எடுத்துட்டு வராதப்பா, எனக்கு தேவையில்லாத வேணாம் அப்படின்னு அவாய்ட் பண்றதுக்கு ஏதாவது வழிமுறைகள் உண்டா சார்?
ஏன் இல்ல? எல்லாமே இருக்கு.
சார் இருக்கா சார்?
ரைட். என்கிட்ட ஒரு கிளையண்ட் ஒருத்தங்க.
ஓகே.
பெண் தான். அவங்க வந்து ரொம்ப ஒரு ஒரு அவங்க வேலை செய்ற இடத்துல அவங்க கூடயே சக ஒரு ஊழியர் ஒருத்தர், அதாவது ஒரு எம்ப்ளாயி ஒருத்தர் ரொம்ப தொந்தரவு குடுத்துக்கிட்டே இருந்தாரு ஃபோன்ல.
ம். ம்.
வேலை செய்ற இடத்துலயும் தொந்தரவு, வீட்டுக்கு வந்ததுக்கு அது பாவம் எவ்வளோதான் அவங்களும் தாக்கு பிடிப்பாங்க. ரொம்ப தொந்தரவா இருக்கு சார். ஆனா அதுக்காக நான் ஹார்ஷாவும் சொல்ல முடியாது நாளைக்கு.
ம்.
ஏன்னா இந்த வேலைய நான் காப்பாத்திக்கணும்.
ம். ஓகே.
ஒருத்தர நோகடிச்சு என்னால இது பண்ண முடியாது. சரி ஒண்ணும் பண்ண வேண்டாம். நான் சொல்றத மட்டும் நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்க செல்ஃபோன்ல இது என் குருநாதர் எனக்கு குடுத்தது.
ம். ம். ம்.
அத நான் அப்படியே அவங்களுக்கு குடுத்தேன். உங்க செல்ஃபோன்ல இப்போ அவரோட பேர் ரமேஷ் அப்படின்னு ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன்.
ம்.
யாரையும் குறிப்பிட்டு இல்ல.
ம்.
அந்த ரமேஷ்ங்கிற வார்த்தைய நீங்க ஸ்டோர் பண்ணியிருப்பீங்க அவரோட பேர போட்டு. அது கூட ஒரு ஹெச்சையோ, ஒரு ஈயோ ஏதோ இஷ்டத்துக்கு ஒரு 4, 5 லெட்டர் சேர்த்து போட்டு நீங்க சேவ் பண்ணிக்கங்க அப்படின்ட்டேன்.
ம்.
மறுநாள்லேருந்து அவர்ட்ட இருந்து கால் வராது. நீங்க வேணா செக் பண்ணி பாருங்க அப்படின்னேன்.
இது எப்படி சார்? இது ஆட்டோ கண்ணாடிய திருப்புனா வந்து ஆட்டோ ஓடாதுன்ற மாதிரி.
ஓடாது தான்.
ஓடாது தானா சார்?
இந்த விஷயத்துல ஓடாது தான்.
ஓகே.
உண்மையிலேயே அவர்கிட்ட இருந்து எந்த கால்ஸும் இல்ல.
இப்ப நம்பர்ஸ்க்குன்னு ஒரு பவர் இருக்குங்கிறீங்க. லெட்டர்ஸ்க்குன்னு ஒரு பவர்.
நிச்சயமா. அந்த டோட்டல் ஆல்டர் பண்ணும்போது, நம்ம கிட்ட அவர் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாரு.
ம்.
அவ்வளோதான். அவர் வேற யாருக்காவது ஃபோன் பண்ணட்டும், என்னமோ பேசட்டும், வைக்கட்டும்.
ஓகே.
இவங்களுக்கு அது வந்து இவங்கள சேவ் பண்ண மாரி தான் அது.
ம்.
சரி. இது இந்த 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 விஷயம் சொன்ன ரிசர்ச் சக்சஸா ஃபெயிலியரான்னு பார்க்கணும்ல.
ஆமா.
திருப்பி பழைய பேரையே வச்சு பாருங்கம்மா அப்படின்னேன்.
ம்.
வச்ச உடனே திருப்பி கால் வருது.
அடடா!
ஆ.
திருப்பி எடுத்து பாருங்கன்னு. ஸோ இது என்னன்னா, இது என்ன சொல்ல வருது அப்படின்னா, அப்புறம் ஒருத்தரை போய் நம்ம எதுவும் கடிக்க வேணாம், எதுவும் நம்ம கடிஞ்சிக்கவே வேணாம்.
ஓகே. ம்.
அவங்கள போய் எதுக்கு எங்கள்கிட்ட பேசுகிறீங்க வைக்கிறீங்கன்னு. நீங்கள் உங்கள் செல்ஃபோன்லேயே இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன், இந்த ஆல்ட்ரேஷனை. அப்படி வேலை செய்யும்.
அப்படியா சார்? சரி, இது நல்லா இருக்கே சார். பொதுவா இப்போ வந்து நீங்க சொன்ன பர்ட்டிகுலரான ஒரு பேருக்கு சொன்னீங்க சார். இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ஒரு டிப்ஸா சொல்லுங்க சார். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தொடர்ந்து ஒருத்தவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க இதுக்கப்புறம் டிஸ்டர்பே பண்ணக்கூடாது அப்படின்னா அவங்களுடைய பேரை இதா மாத்திக்கோங்க அப்படின்னா, அவங்க கிட்ட இருந்து உங்ககிட்ட பிரச்சனைகளுக்கே வரமாட்டாங்க அப்படின்னா என்னவா மாத்திட்டா பிரச்சனை வராது சார்?
முதல்ல வீட்டுக்குள்ள இப்போ கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை போய்க்கிட்டே இருக்குது அப்படின்னா, அந்த மனைவி பேரை நீங்கள் எப்படியும் உங்கள் செல்ஃபோனில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பீங்க.
ம். ம்.
அது ஒரு நல்லதனமாக சில பேர் மனைவி பேரையே என்னென்னமோ போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சு, என்னென்னமோ சுனாமி என்னென்னமோ போட்டு அவங்களால என்னென்னலாம் முடியுமோ, ஹிட்லரு என்னென்னமோ போட்டு சேவ், அதெல்லாம் செய்ய வேண்டான்றேன்.
ம். டென்ஷன், டிப்ரஷன். ம்.
ஒரு நீங்கள் நல்லதனமாக அதை அப்ரோச் பண்ணும்போது, ஒரு வேளை அவங்க கோவப்படுறாங்கன்னே வச்சுக்கிருவோம், அந்த கோவம் இறங்கும் இல்லையா?
ம்.
நம்ம பாசிட்டிவாக நம்ம முயற்சிகளை நம்ம செஞ்சுக்கிட்டே இருப்போம், உறுதியாக நடக்கும்.
ம்.
ஸோ அப்படி அவங்க ரொம்ப வந்து நெருங்கி வரணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை செய்ய பழகுங்க.
ம்.
ஒரு ஒரு உங்கள் லவ்வை இங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கன்றேன் நான். உங்கள் செல்ஃபோன்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கன்றேன்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்கள் மெசேஜ் அனுப்புறதெல்லாம் அதுக்கப்புறம் மெசேஜ் அனுப்பீங்களோ கால் அடிப்பீங்களோ.
ம்.
ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது ஒருத்தரை அட்ராக்ட் பண்ணுறதுக்காக, ஒருத்தரை வந்து நம்ம ரிஃப்ளெக்ட் பண்ணணும், இல்லைன்னா ஒருத்தர் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா அவங்க பேரை போட்டு பக்கத்தில் டு not டிஸ்டர்ப்னு சேவ் பண்ணிடுங்க, அவ்வளோதானே, சிம்பிள்.
சிம்பிளா சார். சரி, எங்கெங்கேயோ மனசு வந்து ஐயோ டிப்ரெஷன் ஆகுதே அப்படின்னு நம்ம பார்க்குற காலெல்லாம் வந்து டு not disturb, அவ்வளோதான்.
ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுவோம், பிளாக் பண்ணிடுவாங்க.
ஆ.
அது கூட தேவையில்லைன்றேன் நான். நீங்கள் பிளாக் பண்ணணும், அது ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரபஞ்சம் அவங்கள பிளாக் பண்ணி வச்சிடும்.
ஓகே. இந்த வார்த்தைக்கு அவ்வளோ பவர் இருக்கா சார், டு not disturb அப்படிங்கிறதுக்கு?
நிச்சயமாக. என்னைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அவ்வளோதான். நீங்கள் எப்படியோ இருந்துட்டு போங்க, என்னைய டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
இந்த செல்போன்ல சொல்றது இல்ல, பிரபஞ்சத்துக்கே சொல்ற மாதிரியா?
ஆமாம், அது கரெக்டாக புரிஞ்சு கொண்டு போய் அந்த விஷயத்த நிச்சயமாக இது நான் சொல்கிறது சும்மா விஷயத்துக்காக சொல்லலை, இது ப்ராக்டிக்கலாக நிறைய நான் செஞ்சு பார்த்துட்டு நிறைய பேர் கொடுத்து ஃபீட்பேக் வாங்கி அந்த அனுபவத்தை தான் இங்கே நான் வந்து ஷேர் பண்ணுறேன்.
ம். ம்.
செஞ்சு பாருங்கள்,
கண்டிப்பா இத பார்க்குற நேயர்களும் இத வந்து பண்ணி பார்த்துட்டு ஒர்க் அவுட் ஆகியிருக்கா அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா நீங்க அடுத்தடுத்து கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு சார் தொடர்ந்து வந்து பதில் சொல்லுவாங்க. ஏன்னா எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு. நான் இந்த இன்டர்வியூ முடிச்சதுக்கு அப்புறமே வந்து நானும் நிறைய பேர் அந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அடுத்த பதிவுல நானும் சொல்றேன் சார் உங்களுக்கு.
நிச்சயமாக சொல்லுங்கள்.
ம்.
ஏன்னா ஒரு அனுபவம் தானே. இப்போ நான் எனக்கு கிடைச்ச அனுபவத்தை தான் நான் கொண்டு வந்து ஷேர் பண்ணுறேன்.
கண்டிப்பா.
உங்களோட அனுபவத்தையும் வந்து சொல்லுங்கள், பெருசாக ஒர்க் அவுட் ஆகும்.
ம்.
அது
சரி, இப்ப வந்து இந்த மாதிரி டு not disturb அப்படின்னு போடுறதுனால வந்து உங்களுடைய வாழ்க்கையில இருக்க பாதி பிரச்சனைகளை குறைச்சிட முடியும்னு சொன்னீங்க சார். சில பேர் வந்து எனக்கு எல்லாமே நல்லாதாங்க இருக்கு, எனக்கு என்னமோ என் பேர்ல தான் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கோ அப்படின்னு தோணுது அப்படின்ற மாதிரி அவங்களுக்கே ஒரு உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கும் சார். அந்த மாதிரி இந்த லெட்டர்ல ஆரம்பிக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை வரும், இல்ல இந்த லெட்டர்ல முடியிறவங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கா சார் நியூமராலஜில?
கண்டிப்பாக இருக்குது.
ம்.
சில பேருக்கு நான் பொதுவாகவே என்ன சொல்லுவேன்னா, சிலது பொதுவானதுன்னு இருக்குது, அவங்க அவங்க டேட் ஆஃப் பர்த்துக்கு ஏற்ற மாதிரியும் இருக்குது.
ம். ம். ம்.
பொதுவாக நான் சொல்கிறது என்னென்னா, யூங்கிற லெட்டரில் பேர் முடியாத மாதிரி பார்த்துக்குங்கன்றவேன். மேக்ஸிமம் எண்டிங் வந்து யூ வேண்டாம்.
ம்.
அது என்ன பண்ணுன்னா லைஃப்பை திருப்பி திருப்பி யூட்டன் அடிக்க வைக்கும்.
ம்.
ஒரு இடத்துக்கு போவோம், திருப்பி எங்கே ஆரம்பிச்சோமோ அதே இடத்துக்கு திருப்பி யூட்டன் அடித்து திருப்பி தூக்கிட்டு வந்துடும்.
ம்.
என்ன பண்ணுறோம்னே தெரியாமல் நம்மளை அப்படி கன்ஃபியூஸ் பண்ணிவிடும். அதே மாதிரி லெட்டர் பியில் ஸ்டார்டிங் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
இதெல்லாம் பொதுவாக இருக்கக்கூடிய விஷயங்கள்.
ஓகே.
அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹெச் அப்படிங்கிற லெட்டர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக வேலை செய்யும்.
ம்.
ஏன்னா அந்த ஹெச்ங்கிற லெட்டருக்கு அந்த ஃப்ரீக்குவன்சி அந்த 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 இது வந்து எனர்ஜி வந்து அதிகம்.
ம். ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, ஸ்ரீ எஸ்ஆர்ஐ அப்படின்னு வைக்கிறதுக்கும் எஸ்ஹெச்ஆர்ஐன்னு வைக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
ஸ்ரீன்னு வைக்கிறவங்க கூட சாதாரணமாக தான் இருப்பாங்க, எஸ்ஆர்ஐன்னு இருக்கிறவங்க சாதாரணமாக இருப்பாங்க, எஸ்ஹெச்ஆர்ஐன்னு இருக்கிறவங்க இதை விட இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள்.
ஹச்சுக்கு அவ்வளோ பவர் இருக்கா சார்?
கண்டிப்பாக அது வந்து அந்த லெட்டருக்குன்னு ஒரு ஃப்ரீக்குவன்சி இருக்குது.
என்ன காரணத்தினால அவ்வளோ பவர் சொல்றீங்க சார்? ஓகே.
அது அத்தனை மடங்கு வேலை செய்யும். அது அப்படி ஒரு விஷயத்தை அது எமிட் பண்ணும்.
ம். ம்.
அப்போ எங்கே ஒரு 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 பேர் ஹெச்சில் தொடங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, நிச்சயமாக அவங்க ஒரு ஆளுமையான பர்சனாக இருப்பாங்க.
ம்.
நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு அப்படி ஒரு ஆளுமை இருக்கும் அந்த ஹெச்சில் தொடங்குச்சு அப்படின்னா.
ம். ஹேமா மாலினி மாதிரி.
ஆமாம், கிட்டத்தட்ட.
<laughs>
அப்போது அந்த மாதிரி நிறைய பேருக்குள்ளே ஏகப்பட்ட ஹெச் லெட்டர் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜிஃபுல்லான பர்சனாக தான் இருப்பாங்க.
ம். ம்.
அவங்க கிட்ட எதையும் கொண்டு போய் அவங்க கையில் கொடுக்கலாங்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு வேலை செய்யும். சரி, இன்னொரு எல்லாருக்கும் இருக்கிற இன்னொரு பெரிய சந்தேகம் என்னென்னா, சார் ஒரு லெட்டரை ஏற்றுறதுனாலே ஒரு லெட்டரை குறைக்கிறதுனாலே என்ன பெரிய டிஃப்ரென்ஸ் பண்ணிடுமா?
ம்.
ஏன்னா நிறைய இடத்துல ஒரு லெட்டரை ஒரு ஏவை கூட்ட போகிறீங்க, ஒரு ஏவை இறக்க போகிறீங்க, அவ்வளோதானே அப்படின்வாங்க சாதாரணமாக. அப்படி ஒரு லெட்டருக்கு அவ்வளோ பவர் இருக்கா அப்படின்னா நிச்சயமாக ஒரு லெட்டருக்கு அவ்வளோ பவர் இருக்குது.
ம்.
நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒரு பேரையே எத்தனை ஆங்கிள் நம்ம எப்படி வேணாலும் கொண்டு வரலாம், அந்த சவுண்டிங்க்கு ஏற்ற மாதிரி கொண்டு வரலாம். அந்த டோட்டல் இருக்கு இல்லையா, அந்த டோட்டல் அவ்வளோ பெரிய வேலையை செய்யும்.
ம்.
நமக்கு ஏற்ற மாதிரி அந்த டோட்டல் அமைஞ்சிருச்சுன்னா அது நமக்காக சூப்பராக வேலை செய்யும்.
ம்.
நமக்கு அகெயின்ஸ்டான டோட்டலில் இருந்துச்சு, நம்ம என்ன எஃபர்ட் போட்டாலும் சரி எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கேயே தான் நின்றுட்டுருப்போம்.
ம்.
நம்மளை அடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ண விடவே விடாது. இப்படி போனால் இப்படி வரும், இப்படி போனால். ஸோ அந்த லெட்டர்ஸ்லேயே வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்போ யாருக்கு எது சரியோ, எந்த லெட்டரில் ஸ்டார்ட் பண்ணணும், எந்த லெட்டரில் முடிக்கணும், என்ன டோட்டலில் வைக்கணும்.
ம்.
சில பேருக்கு டபுள் நேம் வச்சா மட்டும்தான் வேலை செய்யும், சில பேருக்கு சிங்கிள் நேம்லேயே சரியாக வரும்.
ம். ம். இப்ப நெறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்கு சார். எனக்குமே இந்த டவுட் இருக்கு. எனக்கு நெறைய பேர் வந்து என்னுடைய பேர் வந்து நர்மதா வேல்முருகன். இப்ப நெறைய இடங்கள்ல நான் வந்து பட்டிமன்றங்கள்லாம் பேசும்போது நர்மதா வேல்முருகன் சொல்லுவேன். ஆனா அவங்க வந்து டைட்டில் போடும்போது நர்மதா அப்படின்னு போடுவாங்க. நெறைய ஜோதிடர்கள் வந்து நீங்க வந்து அப்பா பேரையும் சேர்த்து நர்மதா வேல்முருகன் சொல்லுங்க நல்லா இருக்கும்னுவாங்க. சில பேர் இல்ல நர்மதான்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்றாங்க. எது எடுத்துக்கலாம் சார்? உண்மையிலேயே வந்து எல்லா பேருக்கு பின்னாடியும் இந்த 2 நேம் சேர்த்துக்கிறது நல்லா இருக்குமா? இல்ல சில பேருக்கு மட்டும் தான் அந்த 2 நேம் அப்படின்றது ஒர்க் அவுட் ஆகுமா?
சில பேருக்கு அது உங்களோட டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் அது எப்படி இருக்கோ அதை பொறுத்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா நிச்சயமாக நமக்கான சக்ஸஸ் என்னவோ அதை நம்ம பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
ம். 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 ம்.
இப்படி சில பேருக்கு இன்னொன்று நேம் மாற்றுறதுல வேற ஒரு இது இருக்குது. சார் இவ்வளோ நாள் நான் ஒரு பேரில் பழகிட்டேன், நீங்கள் பாட்டு ஏதாவது நேமை உடனே மாற்றிட்டீங்கன்னா எப்படி?
மாத்த சொன்னா எப்படி மாத்துறது?
அவங்க கேட்குறது சரிதான்.
ம்.
ஏன்னா நம்ம இந்த முதல்ல இந்த ஆன்மா அந்த பேரை ஒத்துக்கணும், இந்த உடம்பு அந்த பேரை ஏற்றுக்கணும்னு நான் சொல்லுவேன்.
ஆமா. ம்.
அப்போ அது எப்போ ஏற்றுக்கும் அப்படின்னா, மினிமம் குறைஞ்சது சில பேருக்கு 90 நாள் பிடிக்கும். சில பேருக்கு 180 நாள் ஆகும். ஒரு 6 மாத காலகட்டமாகவும் ஒரு பேர் ஒரு மாற்றம் பண்ணதுக்கப்புறம் உங்கள் உடம்பு அதை ஏற்றுக்கிறதுக்கு.
ம்.
சரி சார், இதுக்கான ப்ரூஃப் இல்லை இதுக்கான எவிடன்ஸ் என்ன?
ம்.
ஒரு லெட்டரை ஏற்றுனாலோ இல்லை ஒரு லெட்டரை கம்மி பண்ணாலோ இல்லை உங்கள் பேரையே மாற்றினாலோ உங்கள் உடம்புலேயே நிறைய ஃபிசிக்கல் மாற்றங்கள் ஏற்படும். உதாரணத்துக்கு உங்களோட ஸ்வெட்டோட தன்மை மாறும், உங்களோட தூக்கம் ஸ்லீப்பிங் பேட்டர்னோட தன்மை மாறும்.
ம்.
இதெல்லாம் என்னைக்கு மாறுதோ அப்போவே நீங்கள் பிடிச்சிக்கலாம், இல்லை கண்டுபிடிச்சிடலாம். உங்கள் பேர் உங்கள் உடம்பு ஏற்றுக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
உங்களுக்கு அந்த தன்மையில் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தோட அந்த பேர் வந்து ஒத்திசைவாக வேலை செய்ய ஆரம்பிக்குது.
கனெக்ட் ஆகி போயிட்டு இருக்கோம். ம்.
உங்களை அடுத்து அது பாசிட்டிவாக உங்களை அடுத்து கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போக போகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ம்.
இது எப்படி நம்ம பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ராசிக்கல் அப்படின்னு தான் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஜெம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த ராசிக்கல்லும் இதே வேலையை தான் செய்யும்.
ம்.
ஆனால் நிறைய பேர் ராசிக்கல் போட்டுட்டு எனக்கு எதுவுமே வேலையே செய்யலையே சார் அப்படின்வாங்க.
<laughs>
செய்யலைன்னா அந்த கல் உங்கள் உடம்பு ஏற்றுக்கலன்னு அர்த்தம்.
ம்.
அதே தான் இதே வேலையை தான் நேமும் செய்யும். அதனால் பேர் மாற்றம்ங்கிறது ஒரு சின்ன லெட்டரை மாற்றினா கூட உங்களுக்கு ஃபிசிக்கலாக பர்சனலாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றத்திலே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு தூக்கம் நிச்சயமாக எனக்கு தூக்கத்தில் பிரச்சனை இருக்குன்னா தூக்கத்தோட பேட்டர்னே மாறிடும்.
ம்.
நான் ரொம்ப டீப்பாக தூங்குறேன் சார், தூங்கி எழுந்துச்சு காலைல ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் சார், உங்கள் பேர் மாற்றம் அந்த வேலையை செய்யும்.
அப்படியா? Okay sir. இப்போ வந்து வாழ்க்கையில எந்த பிரச்சனைகள் ஏற்படுதோ, அந்த பிரச்சனைகளுக்கு பேர் ஒரு காரணமா இருக்கலாம். அந்த காரணத்த நீங்க சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையில எடுத்த காரியங்கள் எல்லாம் சக்சஸ் ஆகும் அப்படின்றத பேரியல், நியூமராலஜி 2யும் கலந்து ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். கண்டிப்பா இத பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றிப்பா.